தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயிலுக்கு போகிறோங்க. கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வந்து நேருக்கு நேராக வழிபாடு பண்ணுறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாமியை அடிச்சு போட்டு நிற்பாங்க முன்னாடி, மற்றவங்களுக்கு யாருக்கும் வழிவிடாமல் அந்த சாமியினுடைய உருவங்களாகப்பட்டது பிறருக்கு தெரியாமல் நேருக்கு நேராக நின்று வழிபாடு பண்ணுவாங்க. உங்கள் கஷ்டங்களை சொல்லி நீங்கள் இறைவனிடம் வழிபாடு பண்ணும்போது உங்கள் கஷ்டங்களை வாங்கி அவர் வெளியே போடுவார். ஸோ அப்போ அந்த வெளியே போடும்போது நீங்கள் அப்புறம் குறுக்கு நின்று போட்டுருந்தீங்கன்னா அது ம- மறுபடியும் உங்களுக்கு தான் வருங்க. இந்த பக்கம் வந்து கோயிலில் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலில் நீங்கள் போனீங்கனாலுமே இந்த ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வச்சுருப்பாங்க. இது ஆணுக்கு இது பெண்ணுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டு சைடுமே நிற்கலாங்க. இந்த சைடு தான் நிற்கணும்லாம் ஒன்றும் சட்டம் இல்லைங்க. ரெண்டு சைடும் நின்றுக்கலாங்க. எதுக்கு அது வச்சுருக்கான்னு கேட்டிங்கன்னா, இறைவனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நின்றுங்க, இப்படி தான் நம்ம கும்பிடணுங்க. இந்த மாதிரி நின்று தாங்க கும்பிடணும். அதுக்கோசரம் தாங்க அது பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. அந்த கம்பி வைக்கிறதுக்கு காரணமும் ஒரு சிலருக்கு ரோடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் எந்த பேதங்கள் என்றும் இடது வலது பக்கமாக ரெண்டு இறைவனை வழிபாடு செய்யலாங்க, தவறு இல்லைங்க. நேருக்கு நேராக வழிபாடு பண்ணக்கூடாதுன்றது உணர்த்தும் வகையில் தாங்க இந்த கம்பி அமைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் இதை இந்த மாதிரி நின்று இறைவனை வந்து இப்படி சைடு பார்த்து கும்பிடுங்க. ஸோ அதே முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்கும். நேருக்கு நேர் வணங்குவது தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.